பயனாளர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி, குரோதி வருடம் தை மாதம் இருபதாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு என்ன விசேஷம்? சதுர்த்தி மற்றும் சுபமுகூர்த்த தினம். யாரை வழிபடலாம்? விநாயகரை வழிபட கவலைகள் குறையும். இன்று யாருக்கெல்லாம் திறமைகள் வெளிப்படும் நாள் பார்க்கலாம் வாங்க. மேசராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். கடன் பிரச்சனைகள் குறையும். வியாபாரத்தில் கனிவான பேச்சுக்களால் ஆதாயம் ஏற்படும். மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்பட்டு நீங்கும். உடன் இருப்பவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். விடாப்பிடியாக செயல்பட்டு சில பணிகளை முடிப்பீர்கள். குழந்தைகள் வழியில் அலைச்சல் உண்டாகும். இன்று உங்களுக்கு ஜெயம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மேச ராசி கனு நட்சத்திர பலன்கள். அஸ்வினி அனுசரித்து செல்லவும். பரணி எதிர்ப்புகள் நீங்கும். கிருத்திகை அலைச்சல் உண்டாகும். ரிஷபராசி அன்பர்களே, அலுவலக பணிகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். சுப காரியங்களை முன்னின்று செய்வீர்கள். அனுபவமிக்க வேலையாட்களின் ஆலோசனைகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். தன வரவுகளால் கையிருப்புகள் மேம்படும். பணி சார்ந்த சில நுணுக்கங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்று உங்களுக்கு மறதி விலகும் நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷபராசி கனு நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கிடைக்கும். ரோஹிணி மாற்றமான நாள். மிருக சிரிசம் நுணுக்கங்களை அறிவீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, வியாபாரத்தில் எதிர்பாராத தனலாபம் உண்டாகும். உயர் பதவிகளில் இருப்பவர்களின் சந்திப்புகள் மாற்றத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவார்கள். மூலிகை வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் உண்டாகும். கடன் பிரச்சனைகள் குறையும். பயண விஷயங்களில் நிதானம் வேண்டும். விவசாய பணிகளில் இருப்பவர்களுக்கு பாசனம் தொடர்பான வசதிகள் மேம்படும். இன்று உங்களுக்கு சுகம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறம். மிதுன ராசி கனு நட்சத்திர பலன்கள். மிருக சிரிசம் லாபகரமான நாள். திருவாதிரை முன்னேற்றமான நாள். புனர்பூசம் வசதிகள் மேம்படும்.
கடகராசி அன்பர்களே, மனதில் ஆராய்ச்சி தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். வெளி வட்டாரங்களில் மதிப்புகள் அதிகரிக்கும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கை துணைவோருடன் சிறுதூர பயணங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். வியாபார முயற்சிகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு உயர்வு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி கணு நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் சிந்தனைகள் அதிகரிக்கும். பூசம் மதிப்புகள் அதிகரிக்கும். ஆயில்யம் வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லவும். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். நண்பர்களிடத்தில் வாதங்களை தவிர்க்கவும். உயர்கல்வியில் கவனம் வேண்டும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்க்கவும். வாக்குறுதிகள் அளிப்பதை தவிர்க்கவும். திடீர் செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். இன்று உங்களுக்கு விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறம். சிம்ம ராசி கணு நட்சத்திர பலன்கள். மகம் அனுசரித்து செல்லவும். பூரம் வாதங்களை தவிர்க்கவும். உத்திரம் நெருக்கடியான நாள். கன்னிராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு ஏற்ப அங்கீகாரங்கள் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். உத்தியோகத்தில் திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு அமைதி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி கனு நட்சத்திர பலன்கள். உத்திரம் அங்கீகாரங்கள் கிடைக்கும். அஸ்தம் அறிமுகம் கிடைக்கும். சித்திரை திறமைகள் வெளிப்படும். துலாம் ராசி அன்பர்களே, கொடுக்கல் வாங்கலில் முன்னேற்றம் உண்டாகும். பழைய சிக்கல்கள் குறையும். விலை உயர்ந்த பொருட்களில் ஆர்வம் ஏற்படும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். உயர் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லவும். திடீர் பயணம் மூலம் புதிய அனுபவம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் திறமைகள் வெளிப்படும். இன்று உங்களுக்கு புகழ் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். துலாம் ராசி கனு நட்சத்திர பலன்கள். சித்திரை முன்னேற்றமான நாள். சுவாதி அனுசரித்து செல்லவும். விசாகம் திறமைகள் வெளிப்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களே, எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை எடுப்பீர்கள். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்பட துவங்குவீர்கள். உறவினர்களின் வருகை உண்டாகும். வியாபார பணிகளில் அலைச்சல் ஏற்படும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படவும். மனதில் புதுவிதமான கனவுகள் பிறக்கும். இன்று உங்களுக்கு ஆதரவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். விருச்சக ராசி கணு நட்சத்திர பலன்கள். விசாகம் ஆதாயகரமான நாள். அனுசம் அலைச்சல் ஏற்படும். கேட்டை கனவுகள் பிறக்கும். தனுசு ராசி அன்பர்களே, விவசாய பணிகளில் லாபகரமான சூழ்நிலைகள் உருவாகும். தொழில்நுட்ப கருவிகளில் கவனம் வேண்டும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் கைகூடும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். ஆடம்பரமான சிந்தனைகளை தவிர்த்து சிக்கனமாக செயல்படுவீர்கள். நண்பர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு பெருமை வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறம். தனுசு ராசி கண் நட்சத்திர பலன்கள். மூலம் லாபகரமான நாள். பூராடம் பயணங்கள் கைகூடும். உத்திராடம் ஒத்துழைப்பான நாள். மகர ராசி அன்பர்களே, சுபகாரிய முயற்சிகள் மற்றும் எண்ணங்கள் மேம்படும். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குழந்தைகளின் படிப்பில் முன்னேற்றமான சூழ்நிலை காணப்படும். வரவுகள் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும். விளையாட்டு விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். வியாபாரம் தொடர்பான விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். இன்று உங்களுக்கு சுபம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். மகர ராசி கணு நட்சத்திர பலன்கள். உத்திராடம் வாய்ப்புகள் கிடைக்கும். திருவோணம் கையிருப்புகள் அதிகரிக்கும். அவிட்டம் சிந்தித்து செயல்படவும். கும்பராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் பணிகளை விரைந்து முடிப்பீர்கள். இழுபறியான சில வரவுகள் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் பிறந்தவர்கள் வழியில் அனுசரித்து செல்லவும். வங்கி தொடர்பான பணிகள் நிறைவு பெறும். ஆபரண விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். இன்று உங்களுக்கு செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்பராசி கணு நட்சத்திர பலன்கள். அவிட்டம் வரவுகள் கிடைக்கும். சதயம் அனுசரித்து செல்லவும். பூரட்டாதி ஆர்வம் மேம்படும்.
மீன ராசி அன்பர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் இறுக்கமான சூழல்கள் உண்டாகும். புதியவர்களிடத்தில் கவனத்துடன் இருக்கவும். உதவும் பொழுது சூழலை அறிந்து செயல்படவும். பழைய கடன் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். செய்யும் முயற்சிகளில் மாற்றமான சூழல் உண்டாகும். உத்தியோகத்தில் பொறுப்பும் பணியும் அதிகரிக்கும். எதிலும் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்று உங்களுக்கு போட்டி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். மீன ராசி கணு நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி கவனம் வேண்டும். உத்திரட்டாதி மாற்றமான நாள். ரேவதி விட்டு கொடுத்து செல்லவும். நன்றி. வாழ்க வளமுடன்.